மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னா சாப்பிட்டது செரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கனாலே போதும், அந்த உடம்புக்கு எந்த ஒரு மருந்து மாத்திரையும் தேவைப்படாது, எந்த நோயும் வராது அப்படிங்கிறத அவரு சொல்றாரு. யாருங்க? திருக்குறள் தான், திருவள்ளுவர் தான் இதை சொல்லியிருக்கிறாரு. வீரமா முனிவர் எழுத்து சீர்திருத்தம் செஞ்சிருக்கிறாரு. இந்த வீரமா முனிவரை போல எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க எங்கப்பா பெரியார காணோம் அப்படின்னு தேடுறீங்களா? சரி, இங்க இருக்கிற ஆப்ஷன் மட்டும் பாருங்க. பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரா, பாண்டித்துரை தேவரா, அயோத்திதாச பண்டிதரா, பேரறிஞர் அண்ணாவா அப்படின்னு கேட்கும்போது அயோத்திதாச பண்டிதர் தென்னிந்திய சீர்திருத்தத்தினுடைய தந்தை என்ற இவர் அழைக்கப்படுவாரு. இவரே வந்து அயோத்திதாச பண்டிதர் வந்து ஒரு பகுத்தறிவு கொண்டுட்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்டா இவர் தான். அயோத்திதாசர் கிட்ட இருந்த அந்த பகுத்தறிவு தான் பிறகு பாத்தீங்கன்னா பெரியாரும் அந்த மாதிரி பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்துக்கிட்டாருன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா பெரியாருக்கும் முன்னாடியே பகுத்தறிவு பத்தி பேசுறது அயோத்திதாச பண்டிதர்னு சொல்றேன். சரிங்களா? இந்த வீரமாமுனிவர் எழுத்து சீர்திருத்தம் செஞ்சாரு. அவர் மாதிரி எழுத்து சீர்திருத்தம் அயோத்திதாச பண்டிதரும் பண்ணியிருக்கிறார். எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை தமிழாசிரியராக எந்த ஊரில் பணியாற்றினார் கேட்கிறாங்க. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கக்கூடிய அந்த எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை தான். அதிலே தெரியுது கிறித்துவ சமயம்னு சொல்லிட்டு. அப்ப எங்க வந்து கிறித்துவ சமயம் அதிகமாக பரப்பப்பட்டது அப்படின்னு கேட்டா திருநெல்வேலின்னு நமக்கு நல்லா தெரியும். அதுதான் திருநெல்வேலியில தான் எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை தமிழாசிரியராக பணியாற்றினார். இது வந்து 2017 ஜெயிலர் வினாத்தாள்ல இருந்த கேள்வி. அது திருவள்ளுவர் மட்டும் தோன்றி இருக்காம போனா தமிழன் அப்படிங்கிற ஒரு இனமே இருப்பதாக உலகத்தாருக்கு யாருக்குமே தெரிந்திருக்காது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அருமையா அவர் தான் கியாபே விஸ்வநாதம். கியாபே விஸ்வநாதம் தான் அவரு தான் அழகா சொல்லியிருக்கிறாரு. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு கூற்று சொல்லியிருக்கிறாரு. 2017 ஜெயிலர் வினாத்தாள்ல கேட்டிருக்காங்க. பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்று என்றல் அப்படிங்கிற பாடல் இருக்கு. சரிங்களா? மன்னன் வந்து என்ன பண்ணுமா, கடைசியா வந்து ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, வேந்தன் வந்து தன்னுடைய நாட்டை வருந்தாம ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அஞ்சாவது பாயிண்ட் அவர் சொல்லுவாரு. இந்த பாடல் அப்ப அஞ்சாவது பாயிண்ட் நான் சொன்ன உடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்ப கண்டிப்பா இது என்னது? சிறு பஞ்சமூலம். சிறு பஞ்சமூலம் தான் கண்வனப்பு கால்வனப்பு என் வனப்பு பண்வனப்பு கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல். இந்த பாடல் சிறு பஞ்சமூலத்துல இருக்கு. இது 2017 ஜெயிலர் வினாத்தாள்ல கேட்டிருக்காங்க. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இந்த பாடல் எதுல இடம்பெற்றிருக்குன்னு கேக்குறாங்க. இது எப்படி ஆரம்பிக்குன்னா, நலனுடைமையின் நாணச் சிறந்தன்று குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்கள் வந்து முதுமொழி காஞ்சியில மதுரை கூடலூர் கிழார் இருக்கிறாரே, அவர் தான் வந்து முதுமொழி காஞ்சியில இந்த பாடலை பாடியிருக்கிறார்.
கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் எதுன்னு கேட்கிறாங்க. திருக்குறள்ல சொல்லப்படுது கல்லார் அறிவிலாதார் என்று. அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்னு சொல்றாங்க. அதாவது நிறைய படிச்சிருப்பான், ஆனா உலகத்தோடு பார்க்கும்போது இது ஒழுக்கமுடையது, இது நல்லது அப்படிங்கிற விஷயத்த வந்து கடைபிடிக்காதவன் எத்தனை நூல்களை படிச்சாலும் சரி அவன் படிக்காதவன் தான் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் சொல்றாரு. அறவுரை கோவை என்னும் நூல், சரிங்களா? அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேக்குறாங்க. அறவுரை அப்படின்னாலே முதுமொழி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்ப அறவுரைனா முதுமொழி, கோவைக்கு காஞ்சின்னு போட்டுக்கோங்க, சரியா? இத எக்ஸாம்பிளுக்கு இப்படி சொல்றேன், இப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அறவுரை கோவைங்கிறது முதுமொழி காஞ்சி, மதுரை கூடலூர் கிழார் பாடியது. காஞ்சிங்கிறது வந்து நிலையாமை. இப்படிப்பட்ட ஒரு துறையை வந்து தொல்காப்பியரும் பயன்படுத்திருக்கிறாரு. இந்த முதுமொழி காஞ்சியில சிறப்பு என்னன்னா 10 தலைப்பு இருக்கும், ஒரு தலைப்புக்கு 10 பாடல்னு சொல்லி மொத்தமா 100 இருக்கும். இந்த 100 பாடல்கள் கொண்டது. இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள்ல அந்த முதுமொழி காஞ்சி வருது, சரிங்களா? இதுலதான் வந்து அந்த அல்ல பத்து, இல்ல பத்து, துவா பத்து, பழியா பத்து, அறிவு பத்து, சிறந்த பத்து இப்படி எல்லாம் படிப்பீங்க இல்லையா? அதுதான் அது முதுமொழி காஞ்சியை தான் அறவுரை கோவைன்னு சொல்றோம். யாம் அறிந்த புலவரிலே கம்பன் கம்பனை போல் கம்பனை பற்றி புகழ்ந்து பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், இளங்கோவை போல் அப்படின்லாம் பாடுவாரு. யாரு இந்த மாதிரி புகழ்ந்து பாடினதுன்னு கேட்டா யாமறிந்த பாரதியார் தான். யாமறிந்த பாரதியார் தான் அப்படி சொல்றாரு. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மையை கருதி என்றும் உள தென்தமிழ். எப்படி சொல்றாரு? என்றும் உள தென்தமிழ் என்று கூறியவர் யாருன்னு கேக்குறாங்க. கம்பர் தான். என்றும் உள தென்தமிழ் என்று கம்பர். ஆதி கவி என்று போற்றப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. ஆதி கவி யாரு? வால்மீகி ராமாயணம் எழுதினார் இல்லையா, அந்த வான்மீகி தான். ஆதி என்று சொல்லும் போதே ஆதி காலத்துல இருந்தே வானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா மாத்தி போட்டுறாதீங்க. ஆதி கவி என்பவர் வான்மீகி. ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை, ஆபுத்திரனுடைய நாடு அடைந்த காதை. இது வந்து எதுல இருக்கு? மணிமேகலையில இருக்கு. இந்த மணிமேகலை ஆபுத்திரன் நாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எத்தனாவது காதை அப்படின்னு கேட்டா 24வது காதை. 24 மணி நேரமும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது 24வது காதை தான் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை. ஏன்னா மணிமேகலையில மொத்தமா 30 காதை இருக்கு. சிலப்பதிகாரத்துல மொத்தமா 30 காதைகள் இருக்கு. அதனால கதை இது பாத்தீங்கன்னா ரெண்டுமே இரட்டை காப்பியம்னு சொல்லும்போது இதுவும் ஒரு தொடர்பா சொல்லுவாங்க. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. இளங்கீரனார். இந்த இடத்துல இளங்கீரனாரு வெறுத்த கேள்வி, இளம் கீரையை வந்து ரொம்பவும் வெறுத்துட்டம்பா, கீரையாவே உணவு சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துட்டோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் இளங்கீரனார்.
நக்கீரர் பாத்தீங்கன்னா வாய்மொழி கபிலன்னு சொல்றாரு. இப்போ நக்கி சாப்பிடுறது இருக்கு இல்லையா, நம்ம வாய் வழியா அப்படிங்கிற விஷயம் தான் அந்த இடத்துல ஷார்ட்கட்டு. அடுத்த பெரும் குன்று, அந்த பெரிய பெரிய குன்றுகள் கிட்ட போனீங்கன்னா நல்ல இசை கேட்கும், சரிங்களா? அந்த நல்ல இசை கபிலன் என்று இவர் சொல்றாரு. அடுத்தது நப்பசலையார் என்ன சொல்றாரு? மாரோகத்து நப்பசலை என்ன சொல்றாருன்னா ரெண்டு, ஒண்ணு வந்து புலனழுக்கு அற்ற அந்தநாளன் என்றும், இன்னொன்னு வந்து பொய்யா நாவில் கபிலன் என்று யார் சொல்றா? பொய்யா நாவில் கபிலன் என்று நாவில் கபிலன் என்று நப்பசலையார் சொல்றார். இந்த இடத்துல அழுக்கு, அழுக்குனா நப்பு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். வெஞ்சின விரல் வேர் காளையோடு அஞ்சி அஞ்சு ஓதியை வர கரைந்தீமே. இந்த இடத்துல கரைந்தீமே அப்படின்னா இந்த இடத்துல காக்காவை கூப்பிடுற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா இது யார் பாடினது அப்படின்னு கேட்டா ஓதலாந்தையார் பாடியிருக்கிறாங்க. இந்த ஓதல் ஆந்தையார் காக்காவை கூப்பிடுற மாதிரி பாடியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா காக்கை கூப்பிடுற மாதிரி பாடுறது என்னன்னா, இந்த பொண்ணு தலைவன் இவங்க வந்து ஒரு நற்றாய், நற்றாய்னா வளர்ப்பு தாயா இருக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ற, தலைவனோட போயிட்டான். திரும்பி அவ வீட்டுக்கு வரும்பொழுது ஒரு விருந்து வைப்பான் இல்லையா? அப்ப விருந்து வைக்கும்போது இந்த காக்கா கிட்ட சொல்றாங்க, காக்கா காக்கா உனக்கு நான் வந்து பச்சை ஊன், பச்சை கறியை எடுத்து பாத்திரத்துல வச்சு இன்னும் சில உணவுகளோட சமைச்சு உனக்கு நான் தருவேன், அப்ப நான் கூப்பிடுவேன் காக்காவே வா அப்படிங்கிறா. அதாவது விருந்தினர் வரும்போது அந்த காக்கா வந்து கத்தும் இல்லையா, அந்த செய்தி தான் அந்த இடத்துல ஓதலாந்தையார் பாடியிருக்கிறாங்க. அகநானூரில் 6, 16 என்ற எண்களாக வரும் திணை எதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படி எடுத்துட்டோம்னா 6 6 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை மறுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அணை கட்டுவோமா? அப்போ மருதம், இதுதான் வந்து 6ன்னு சொல்லி சொல்றோம். அப்போ ஒற்றைப்படையா வந்தா 1 3 இந்த மாதிரி 5 7 இதெல்லாம் வந்து ஒற்றைப்படை வந்தால் அது பாலை, அது ஒற்றைப்பாலை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒட்டகம் பால் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ குறிஞ்சி அப்படின்னு வரும்போது 2 கண்ணை வைத்து நான் குறி வைக்கிறேன், சரியா? 2 8 12 18 இப்படிலாம் வந்தா அது குறிஞ்சி. அடுத்ததா 4ன்னு வருது பாத்தீங்களா? 4 அப்படின்னு வந்தா இதை எப்படி எடுத்துக்கணும்னா 4 முள்ளு முல்லைன்னு எடுத்துக்கணும். இந்த மாதிரி 4 14 இப்படி வந்தாக்க, சரிங்களா? அடுத்தது நெய்தல் வரும்போது 10 லிட்டரு 20 லிட்டரு 30 லிட்டரு 40 லிட்டரு நெய் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். அப்போ ஒற்றைப்படை. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு, அந்த தாமரை பூ எப்படி இருக்குமோ அந்த தாமரை பூவோடு இதழ் அகத்து அணைந்த தெருவும், அதே போல இதழ் அகத்து அணைந்த அரும்பொகுட்டு அணைந்த அண்ணல் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்து ஒரு தாமரை பூ இந்த இடத்துல எடுத்துக்கோங்க, தாமரை பூ எடுத்துக்கோங்க. அது எப்படி வந்து பூ மலர் நடுவுல இருக்கு, அதை சுத்தி இதழ்கள் இருக்குதோ அந்த மாதிரி கோவில் நடுவுல இருக்குது, அதை சுத்தி என்ன சார் இருக்குது அப்படின்னா தெரு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அந்த கோவில அந்த தாமரை பூ கூட ஒப்பிட்டு சொல்றாங்க. இது எந்த நூல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம பூ என்ன பண்ணுவோம், பறிப்போம், சரியா? அது பரிபாடல்ல தான் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க.
காயும் வில்லினன் கல் திரள் தோளினன், மிகப்பெரிய தோளை கொண்டவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல யார சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல வந்து கம்பராமாயணத்துல தான் இந்த செய்தி வருது. கம்பர் தான் பாடியிருக்கிறாரு. கல் திரள் தோளினான் என்று கம்பர் யார சொல்றாருன்னா குகனை சொல்றார். கங்கை ஆற்று இருக்கு இல்லையா, கங்கை ஆற்றினுடைய படைத்தலைவைய வச்சிருக்கிறாரு. அதே போல அந்த கங்கை ஆற்றினுடைய பல படகு துறைக்கும் அந்த தலைவன் யாருனாக்கா குகன். அப்படிப்பட்ட குகன் தான் கல் திரள் தோள் கொண்டவன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தோள் கொண்டவன் என்று குகனை சொல்றாரு கம்பர்.